வணக்கம், நான் Vediyappan, Discovery Book Palace. அண்ணன் NikkilMurugan அவருடைய அந்த நிகில் இலக்கியம் இந்த சேனலுக்கு முதல் முறையாக வந்து புத்தகங்கள் குறித்து இந்த ஒரு அறிமுகத்தோடு தொடங்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நிகில் இலக்கியம் பல நூறு புத்தகங்களை வந்து அறிமுகப்படுத்தி இலக்கிய உலகத்தில் வந்து பெரிய அளவில் அது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற ஒரு வேண்டுகோளோட நிகில் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த நிகில் இலக்கியம் புது புத்தகங்கள் தொடர்பான இலக்கிய நிகழ்வுகள் தொடர்பான இந்த சேனல் வந்து முதல் முறையாக ஒரு நான்கு நூல்களை பற்றி பேசுறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக வந்து இலக்கியங்கள் அல்லது வந்து வெகுஜன இருக்க எல்லா மீடியாவும் வந்து சினிமாவை நோக்கி போகிறது தான் வந்து இன்றைக்கி இருக்கிற ஒரு உலகமாக இருக்குது, காலகட்டமாக இருக்குது. ஆனால் திரைப்படத்துறையில் ஒரு ஜாம்பவானாக இருக்கிற எல்லாருக்கும் நன்கு அறிமுகமான உலகறிந்த மக்கள் தொடர்பாளர் NikkilMurugan அவர்கள் சினிமாவில் இருக்கிற அந்த உயரத்திலிருந்து கொஞ்சம் இறங்கி இலக்கியத்தை நோக்கி வர்றது அப்படிங்கிறது நான் வந்து இருகரம் கூப்பி வரவேற்புன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாங்கள் வரவேற்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து செலிப்ரிட்டிஸ் வந்து இலக்கியங்களை வந்து பற்றி பேசணும், இலக்கியங்களை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறது எங்களுடைய பல நாள் விருப்பம், வேண்டுகோள். அதை வந்து நிகில் அவர்கள் வந்து இதை அழகாக இன்றைக்கி வந்து இதை இந்த சேனல் மூலமாக வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். வந்திருக்கிறது வரவேற்கத்தக்கது. அவருக்கு வர்றதுக்கும் ஒரு சின்ன காரணம் இருக்குது. ஏன்னா அவர் வந்து வெறும் சினிமா PRO இல்லை அல்லது வந்து நடிகர் அல்லது வந்து பிர பிரபலமான ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறலாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு ஆளுமை டிஎஸ் சொக்கலிங்கம் அவருடைய பேரன். அவர் அவருடைய தாத்தா தான் டிஎஸ் சொக்கலிங்கம். லியோ டால்ஸ்டாயுடைய புத்தகங்களாகட்டும் இல்லை நிறைய அன்றைக்கி தினமணியுடைய ஆசிரியராக இருந்தவர், இப்படி பல புத்தகங்கள் எழுதினவர், மொழிபெயர்த்தவர். ஒரு தமிழ் இலக்கிய உலகத்தில் அவருக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு. அந்த இடத்துல இருந்து இன்றைக்கி வந்து ஒரு சேனல் திரும்பவும் இலக்கியத்தை நோக்கி வர்றது வரவேற்கத்தக்கது. அதுக்காகவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.